அண்ணாக்கு. நான் அனுப்புன ரெண்டு கமெண்ட் படிக்கல ஏன்? படிச்சுட்டு தானே இருக்கேன் எல்லா கமெண்ட்டுமே. வர்றதே கம்மி. முனீஸ் ஹாய், நல்லா இருக்கீங்களா? வணக்கம், நான் சிங்கப்பூரில் இருந்து. ஓகே பாதல் அக்கா வாங்க, வணக்கம். ஐசு நான் உங்களை மறக்கல. வணக்கம் பிஜிலி ப்ரோ, நீங்க எந்த ஊரு? செங்கல்பட்டு. ஐசு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லீவுக்கு ஊருக்கு போகலையா? போகணும் போகணும்.
அந்த மாதிரி தானே வரும்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தங்கப்பிரபண்ணா வீட்டுக்கு தான் போறோம்.
அப்புறம்
கிளம்புன உடனே ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெயிட்டா கார் அங்கதான் போகுது.
ஒன் ஹவர் தானே சொன்னீங்க,
மதர்சன் ஊருக்கு போகிறோம்.
ஒன்லாம் வேண்டாம்.
ம் சேலம் அப்படிங்களா? சூப்பர். ஓகே, இன்னும் ஒரு ஏழு நிமிஷம் முடிச்சுட்டு நான் இன்னும் எனக்கு நிறைய வேலை இருக்கு, போயிட்டு பார்க்கணும்.
டைம் என்ன?
மணி தெரியலையே, இருவா. மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. இன்னைக்கு லைவ் லேட்டாக தானே வந்தேன். பொய் பொய் பொய், நீங்க படிக்கல, நான் படிச்சேன். ம் நீங்க சும்மா இருக்க வேண்டாம் மேடம், நான் எப்படி அறுக்கிறேன் மட்டும் பாருங்க. ஓகே கண்டிப்பா. Okay okay, happy journey, thank you.
ஆ
ம் thank you மதர்சன்.
பாருங்க.
இன்னும் அந்த இடத்துல உட்காந்துருக்கு. வெங்கடேஷ் பெருமாள் ஹாய். நீங்க என் கமெண்ட்டை படிக்காத நான் நான் கோவித்து கொண்டு மாடு மேய்க்க செல்கிறேன். பார்த்து மாடு.
ஆ
ஆமாம், லைவ் வரேன்னு சொல்லி சொல்லி ஏமாத்துறது தான் அந்த சார் வேலை. சிஸ்டர் அவங்க வீட்டுக்கு போகும்போதே கேமராவோட போங்க. நான் ஆன் பண்ணி வச்சுட்டா? ஆ சிஸ்டர், ஆனா ரெண்டாவது எத்தனை மணிக்கு வந்தாங்கன்னு கேளுங்க சிஸ்டர். பையனை கூட்டிட்டு வந்தப்போ ஆஹ் சாயந்தரம் வந்துருவேன் வந்துருவேன் ஆறு மணில இருந்து சொல்லி லாஸ்டா நைட் எட்டரை மணிக்கு வந்துட்டு கரெக்டா ஒன்பது மணிக்கு ட்ரெயினுக்கு அரை மணி நேரத்துல கிளம்பிட்டாங்க சிஸ்டர். ப்ரோ கத்தி தெரியுமா? சகோ சத்தமா சொல்லுங்க, யாரு வீட்டுக்கு வர்றீங்கன்னு நல்லா கேக்குற மாதிரி சொல்லுங்க.
ம். தங்கப்பிரபண்ணா வீட்டுக்கு. ம் okay. Thank you thank you Ranjith, நன்றி. ஹாய் சிஸ்டர், ஹாய் ஹாய், வணக்கம். Three D hi. Sundar hi Sundar மச்சான், இது அருவாள் பிடிக்கிற கை. சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா. காமெடி ப்ரோ, வீட்டுக்கு வந்தா நான் ஒரு நாள் ஷார்ட்ஸ் வாங்க. ஓ, வீட்டுக்கு வந்தா ஒரே ஒரு ஷார்ட்ஸுக்காவது எங்க கூட வாங்க. ஆ, சும்மா நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், சும்மா. சிவா ப்ரோ பாய் ப்ரோ, அருவாள் பிடிக்கிற கைதான் கட்டைய போட்டுக்கிட்டேன். லைக் போட்டு விட்டாச்சு. Thank you Vijayakumar Anna, thank you sir. வரே வணக்கம். Okay Ammu sister. Lovely comedy என்னது ஜே ஜி. அம்மு சிஸ்டர் எனக்கு மட்டும் பாய் சொல்லிட்டு சார் கிட்ட மட்டும் வரேன்னு சொல்றீங்க. ஏன்டி கோழி கத்துது? ஓகே, இன்னொரு மூணே மூணு.